ஜெயங்கொண்டம் அருகே நிலத்தகராறில் முன்விரோதம். 200க்கும் மேற்பட்ட தேக்கு மரங்களை சூறையாடிய சைக்கோவை போலீசார் கைது செய்தனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே தென்வீக்கம் கிராமம் தெற்கு தெருவைச் சேர்ந்தவர் ரமேஷ். விவசாயியான இவர் தனது 20 சென்ட் சொந்த நிலத்தில் 150 தேக்கு, 70 மகாக்கனி உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட மரங்களை நட்டு பராமரித்து வருகிறார். இந்நிலையில் அதே ஊரைச் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி மகன் வெங்கடேசன் என்பவருக்கும் ரமேஷுக்கும் நிலம் தொடர்பாக வழி தகராறில் பிரச்சனை ஏற்பட்டு முன்விரோதம் இருந்ததாக கூறப்படுகிறது. இதில் ஆத்திரமடைந்த வெங்கடேசன் மற்றும் அவரது தாயார் இந்திராணி ஆகியோர் சேர்ந்து ரமேஷின் நிலத்தில் பயிரிடப்பட்டிருந்த 100க்கும் மேற்பட்ட தேக்கு மரம் மற்றும் மகாக்கனி மரங்களை அடியோடு வெட்டி சாய்த்தனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு சென்ற ரமேஷ் அங்கு தனது நிலத்தில் மரம் முழுவதும் வெட்டி சாய்க்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து ஜெயங்கொண்டம் போலீஸ் நிலையத்தில் ரமேஷ் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து வெங்கடேசனை கைது செய்தனர். மேலும் இந்திராணியிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். கைது செய்யப்பட்ட வெங்கடேசன் அக்கிராமத்தில் தொடர்ந்து பொதுமக்களிடம் சைக்கோத்தனமாக நடந்து கொள்வதாகவும் அடிக்கடி பிரச்சனை செய்வதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் அண்மையில் அப்பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த முள்வேலியை பிடுங்கி எறிந்ததாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர்.